அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுத்துறை கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனமான பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் தன்னுடைய கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யக்கூடிய கட்டமைப்பை பன்முகப்படுத்தக்கூடிய முயற்சியில் தற்போது ஒரு முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்கிறதாக சொல்லப்படுதுங்க. இதன் காரணமாக ரஷ்யாவுக்கே தண்ணி காட்ட போகிறதா இந்தியா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் தற்போது எழுந்திருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். இது குறித்த முழுமையான தகவலை நீங்க தெரிஞ்சுக்க வீடியோ ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படி பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பொதுத்துறை கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனமான பாரத் பெட்ரோலியம் கார்ப்பரேஷன் தன்னுடைய கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்யக்கூடிய கட்டமைப்பை பன்முகப்படுத்தக்கூடிய முயற்சியில முக்கியமான ஒரு முடிவை எடுத்திருக்காங்க. இந்தியா தனது கச்சா எண்ணெய் தேவையை பெருமளவு வளைகுடா நாடுகளிடமிருந்து வாங்குறது மூலமா பூர்த்தி செய்து வந்த நிலையில் கடந்த மூன்று வருடமாக, அதாவது ரஷ்யா உக்ரைன் போர் வெடித்த நாள்ல இருந்து ரஷ்யாவிடமிருந்து அதிக அளவிலான கச்சா எண்ணெய் வாங்கி வந்துட்டு இருக்கு. இப்படி வாங்கும் அரசுக்கு சொந்தமான கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்கள்ல பாரத் பெட்ரோலியமும் ஒன்று. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில அமெரிக்காவில் ஆட்சி மாறும் காரணத்தாலும் ட்ரம்ப் இந்தியா மீது வரி விதிக்கப்படும் என எச்சரிக்கை விடுத்திருக்கக்கூடிய வேளையில இந்திய கச்சா எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்கள் மாற்ற இடத்தை தேடி வந்துட்டு இருக்காங்க. அதாவது குறைவான விலையில தரம் நிறைந்த எண்ணெயை வாங்கும் திட்டத்தை கையில எடுத்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இதன் அடிப்படையில் பாரத் பெட்ரோலியம் அர்ஜென்டினாவிலிருந்து முதன்முறையாக பெடோனிடா கச்சா எண்ணெயை வாங்கியிருக்கு. இந்த புதிய தர கச்சா எண்ணெய் கொள்முதல் மூலமா பாரத் பெட்ரோலியத்தின் சுத்திகரிப்பு செயல்பாடுகள் மேம்படும். முதல் கட்டமாக பாரத் பெட்ரோலியம் ஒரு மில்லியன் பேரல் மெடோனிடா கச்சா எண்ணெய் கார் காட்ரோ ஐரோப்பிய வர்த்தக நிறுவனமான மெர்குரியாவில் இருந்து வாங்கியிருக்காங்க. இது பிப்ரவரி மாதம் டெலிவரி செய்யப்பட இருக்கு. அமெரிக்காவின் டபிள்யூ டி ஐ கச்சா எண்ணெய் தரத்திற்கு இணையான ஒரு எண்ணெய் வகை தான் இந்த அர்ஜென்டினா மெடானிட்டா கச்சா எண்ணெய். இந்த எண்ணெய் பாரத் பெட்ரோலிய நிறுவனத்தின் சுத்திகரிப்பு நிலையங்கள்ல செயலாக்கப்பட்டு உள்நாட்டிலோ அல்லது வெளிநாட்டு சந்தையிலேயோ விற்குமா. அதே மாதிரி புதிய கச்சா எண்ணெய் தரங்களை ஆராய்வதன் மூலமாக பாரத் பெட்ரோலியம் நிறுவனத்தின் வர்த்தகம் மேம்படும். அதே போல லாபத்தையும் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகளும் உருவாகும். கப்பல்கள் கண்காணிப்பு நிறுவனமான கேப்ரிலின் தரவுகள் அக்டோபர் மாதத்துல ஆசிய பசிபிக் பிராந்தியத்துல முதன் முதல்ல சுமார் நான்கு லட்சத்தி இருபதாயிரம் பேரல் மெடோனிட்டா கச்சா எண்ணெய் ஆஸ்திரேலியாவின் ஜூலாங் சுத்திகரிப்பு நிலையத்துல இறக்குமதி செய்யப்பட்டதாக கூறப்பட்டது. இதன் மூலமா சர்வதேச கச்சா எண்ணெய் சந்தையில அர்ஜென்டினா கச்சா எண்ணெய் புதிய கவனத்தை ஈர்த்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் இல்லாம இந்திய எண்ணெய் நிறுவனங்களுக்கு ரஷ்யா குறைந்த விலையில கச்சா எண்ணெயை சப்ளை செய்து வந்திருக்காங்க. தற்போது இந்த சப்ளை குறைந்துள்ளதால மீண்டும் எண்ணெய் கொள்முதலுக்கு அரபு நாடுகள் பக்கம் செல்ல இந்தியா எண்ணெய் நிறுவனங்கள் யோசித்து வந்துட்டு இருக்காங்க. அரபு நாடுகள்ல எண்ணெய் வளம் அதிகமாகவே இருக்கு. ஆனா அங்கிருந்து எண்ணெயை இறக்குமதி செய்யறதுல சிக்கல்களும் இருக்கு. முதல் சிக்கல் தூரம் தான். ஈராக், சவுதி அரேபியா மற்றும் யுனைடெட் அரபு எமிரேட்ஸ் ஆகிய நாடுகள்ல இருந்து தான் இந்தியா எண்ணெயை வாங்கி வந்துட்டு இருக்காங்க. இந்த நாடுகள் அனைத்துமே குறைந்தபட்சம் இரண்டாயிரம் முதல் அதிகபட்சம் மூணாயிரம் கிலோமீட்டர் வரை தூரம் இருக்கு. அதனால அங்கிருந்து எண்ணெயை கொண்டு வருவது சிக்கலானதாகவே இருக்கு. இரண்டாவது பிரச்சனை பணப்பரிமாற்றம். அதாவது அரபு நாடுகளிடமிருந்து எண்ணெய் வாங்கும் போது அவர்களுக்கு அமெரிக்க டாலர்ல தான் பணம் கொடுக்கணும். அதனால இந்தியா கணிசமான அளவுக்கு டாலர் இருப்பை வைத்திருக்கணும். இதையெல்லாம் பார்த்த இந்திய எண்ணெய் நிறுவனங்களான இந்தியன் ஆயில், பாரத் பெட்ரோலியம் மற்றும் ஹிந்துஸ்தான் பெட்ரோலியம் ஆகியவை ரஷ்யா பக்கம் தாவியிருக்காங்க. ரஷ்யா அரபு நாடுகளை விட தூரமாக இருந்தாலும் அங்கு இந்திய ரூபாயில் வர்த்தகம் செய்யலாம். இது எண்ணெய் நிறுவனங்களுக்கு லாபம் தரக்கூடிய விஷயம்தான். குறிப்பாக உக்ரைன் போர் தொடங்கியதால அமெரிக்கா ரஷ்யா மீது பொருளாதார தடையை விதித்திருந்தது. அதனால ரஷ்யா எண்ணெய் விற்பனையை அதிகரித்து இந்த தடையை சரி செய்ய திட்டமிட்டாங்க. இந்த புள்ளியல் தான் இந்திய எண்ணெய் நிறுவனங்களுக்கும் ரஷ்யாவும் கரம் கோர்த்திருக்கு. அதிக அளவுல இறக்குமதியை எண்ணெய் நிறுவனங்கள் செய்திருக்கு. விலையும் குறைவு, சொந்த கரன்சியில் பரிவர்த்தனையை மேற்கொள்ளலாம் அப்படிங்கிற போது வர்த்தகமும் அதிகரித்திருக்கு. ஆனா எல்லா விஷயங்களுமே ஒரு புள்ளியில் உச்சத்தை தொட்டு பின்னர் சரிய தொடங்கும். அதே போல தற்போது ரஷ்யாவுடனான எண்ணெய் வர்த்தகமும் சரிய தொடங்கி இருக்கு. அதாவது தேவைக்கு ஏற்ப ரஷ்யா எண்ணெயை வாங்குறதில்ல அப்படின்னு நிறுவனங்களும் தெரிவித்திருக்காங்க. கடந்த நவம்பர் முதல் கச்சா எண்ணெய் சப்ளையில பற்றாக்குறை ஏற்பட்டிருக்கிறது அப்படின்னு அந்த நிறுவனங்கள் சொல்லியிருக்கு. மேற்குறிப்பிட்ட இந்த மூன்று நிறுவனங்களும் ஜனவரிக்கு வழங்க வேண்டிய சப்ளைல சுமார் எட்டு முதல் பத்து மில்லியன் பீப்பாய்கள் பற்றாக்குறைய பற்றாக்குறையாக இருக்கிறதாக தகவல்களும் வெளியாகியிருக்குங்க.
ரஷ்யா உக்ரைனுடன் தீவிரமாக போர் செய்து வர்றதுனால அந்நாட்டுக்கு பெட்ரோல் மற்றும் டீசலின் தேவையும் அதிகரித்திருக்கு. அதனால சொந்த நாட்டின் தேவையை கருத்துல கொண்டு கச்சா எண்ணெய் விநியோகத்தை ரஷ்யா கட்டுக்குள் கொண்டு வந்திருக்காங்க. ஆகவே வேறு வழியின்றி மீண்டும் அரபு நாடுகளிடம் கச்சா எண்ணெயை கொள்முதல் செய்ய இந்திய எண்ணெய் சுத்திகரிப்பு நிறுவனங்கள் திட்டமிட்டு வந்துட்டு இருக்கு. அடுத்த ஆண்டு இந்த கொள்முதல் தொடங்கும் அப்படின்னு ஒரு சில மாதங்கள்ல பழைய மாதிரியான கொள்முதல் முறைக்கு இந்தியா திரும்பும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டு வருகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாம சீனாவின் மின்சார வாகனங்கள்ல ஈவி பயன்பாடு அதிகரித்து வர்றதுனால அதன் கச்சா எண்ணெய் தேவையில முக்கியமான மாற்றங்களும் ஏற்பட்டிருக்குங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது ஆண்டின் முடிவின்படி உலகளாவிய கச்சா எண்ணெய் தேவையில் சீனாவின் பங்கு பதினாறு சதவிகிதமாக இருந்திருக்கு. இது ஒரு நாளைக்கு பதினாறு புள்ளி நான்கு மில்லியன் பீப்பாய்கள். இது ரெண்டாயிரத்தி எட்டுல இருந்து ஒன்பது சதவிகிதமுடன் ஒப்பிடும்போது மிகப்பெரிய உயர்வாகும். இருந்தாலும் சர்வதேச எரிசக்தி நிறுவனம் ஐஇஏ இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குல கச்சா எண்ணெய் பயன்பாடு பூஜ்ஜியம் புள்ளி எட்டு சதவிகிதம் மட்டுமே அதிகரிக்கும் அப்படின்னு கணிக்கின்றாங்க. மேலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒன்று புள்ளி மூணு சதவிகித உயர்வை எதிர்பார்க்கிறது. சீனாவின் கச்சா எண்ணெய் நுகர்வுல குறிப்பாக பெட்ரோல் மற்றும் டீசல் போக்குவரத்து எரிபொருட்களின் தேவையில குறைவாகும். சீனாவின் வீட்டு சந்தையின் மந்த நிலை மற்றும் மின்சார வாகனங்களின் ஈவி விற்பனை அதிகரிப்பு காரணமா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது ஆண்டுக்கான கணிப்புகள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னின் அளவை விட மூன்று புள்ளி ஆறு சதவிகிதம் குறைந்ததாக தெரிவிக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது ஆண்டுல பெட்ரோல் தேவையின் ஆறு புள்ளி நான்கு சதவிகிதம் குறையும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. சீனாவில் மின்சார வாகனங்களின் பிளக் இன் ஹைபிரிட் கார்களின் விற்பனை அதிகரித்திருக்கிறதுனால குறிப்பிட்ட எரிபொருட்களின் தேவை குறைந்து வந்துட்டுருக்கு. இருப்பினும் கச்சா எண்ணெயை இவ்வாறு பயன்படுத்தும் பட்டறை தொழில்களில் குறிப்பாக பெட்ரோ கெமிக்கல்களில் பயன்படுத்தப்படும் எண்ணெய் தேவையில அதிகரிப்பு ஏற்பட்டிருக்குங்க. சீனாவின் எண்ணெய் சுத்திகரிப்பு தொழிலின் திறன் ரெண்டாயிரத்தி பதினொன்று முதல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் நாற்பத்தி இரண்டு சதவிகிதம் அதிகரித்து ஒரு நாளைக்கு பதினெட்டு புள்ளி ஐந்து மில்லியன் பீப்பாய்களாக உயர்ந்திருக்கு. ஆனா பொருளாதார மந்தநிலை காரணமாக எண்ணெய் சுத்திகரிப்பு வீதம் குறைந்திருக்கு. இத்தகைய சூழ்நிலையில சீனாவின் எண்ணெய் தேவையில் மாற்றம் உலகளாவிய எண்ணெய் சந்தைகளுக்கு முக்கிய தாக்கங்களை ஏற்படுத்துது. சீனா மின்சார வாகனங்களை பயன்படுத்துவதன் மூலமா அந்த நாடு மரபு வழி எரிபொருட்களை குறைக்கிறாங்க. இது எண்ணெய் உற்பத்தியாளர்கள் மற்றும் எரிசக்தி துறைக்கான புதிய சவால்களை கிளப்புது. இந்த மாற்றங்களுக்கு ஏற்ப தொழில் முனைவோர்கள் தங்கள் வணிக திட்டங்களை மாற்றும் அவசியத்தை உணர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
அது மட்டும் இல்லாமல் இன்று பெட்ரோல் டீசல் விலையில பெருமளவில் மாற்றம் ஏற்படக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதாகவும் தற்போது ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி தற்போது பார்த்தோம் அப்படின்னா அதிக ஏற்றங்களுடன் பார்க்கும் பொழுது பெட்ரோலினுடைய விலையில வந்து அதாவது எண்ணெய் இந்திய எண்ணெய் நிறுவனங்களில் வந்து சர்வதேச சந்தையில் நிலவக்கூடிய கச்சா எண்ணெய் விலை மற்றும் டாலருக்கு நிகரான இந்திய ரூபாயினுடைய மதிப்பு ஆகியவற்றின் அடிப்படையில் பார்த்தோன்னா பெட்ரோல் மற்றும் டீசல் விலையை நிர்ணயம் செய்து வந்துட்டுருக்காங்க. சென்னையில் மட்டும் பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில மாற்றம் இல்லாமல் இன்று பெட்ரோல் மற்றும் டீசல் ஒரு லிட்டர் பெட்ரோல் ரூபாய் நூற்றி ஒன்றுக்கும் ஒரு லிட்டர் டீசல் தொண்ணூற்றி இரண்டுக்கும் விற்கப்படுவதாகவும் தற்போது ஒரு தகவலும் வெளியாகியிருக்கிறதுங்க. தற்போது பார்த்தோம் அப்படின்னா இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது அடுத்தடுத்து ஏற்படுமா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் ஏற்பட்டிருக்கு. இதன் காரணமாக நரேந்திர மோடி என்ன மாதிரியான முடிவுகளை அடுத்தடுத்து எடுக்க போகிறாரு, பெட்ரோல் மற்றும் டீசல் விலையில ஏதேனும் மாற்றம் ஏற்பட போகிறதா அப்படிங்கிறதையும் நாமளும் பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.